மாசுன்னு சொன்ன உடனே மாசா என்ட்ரி கொடுக்குறான் பாருங்க.
இந்த பொழப்புக்கு எங்கேயாவது போய் பண்ணி மேய்க்கலாம்.
மேயி மேய்ச்சி தான் பாரு, அப்பதான் அதோட கஷ்ட நஷ்டம் என்னன்னு தெரியும்.
அவன் ஒரு வினோதமான ஜந்து, எந்த நேரத்துல என்ன பண்ணுவான்னு தெரியாது.
மொத்தத்துல ஒரு பிளான் தான் வச்சிருக்கீங்க.
Yes sir. இன்னைக்கு சரியான சந்தர்ப்பம் கிடைச்சிருக்கு. முயலுக்கு விரிச்ச வலையில முதலையே விழுந்திருக்கு.
அவங்க செஞ்ச துரோகத்துக்கு சோறு ஓட்ட இதே கையால அவங்கள வெட்டி பலி கொடுக்கிறோம் சார்.
இதுவரை எத்தனை வாட்டி செருப்படி வாங்கிருப்பீங்க?
For the first time.
சோழமுத்தா எல்லாம் போச்சா?
நீ எல்லாம் என் லிஸ்ட்ல இல்லையே. எந்த மயிரோடு சொல்லல. மேடம், புதுசா ஒரு ஆப்பு வச்சிட்டு போறான்.
சொல்லுடா, பாண்டி தலை எங்க?
இந்த முடத்தை வச்சு எவ்வளவு நேரம் போராடிட்டு இருக்கிறது?
பத்து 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 பத்து.
அதெல்லாம் சரி, ஓகே தான். முதல்ல டிஸ்டன்ஸை மெயின்டைன் பண்ணு.
நம்ப மாட்டேற பாத்தியா? போ போ நம்புவ.
Game starts. அவன் நல்லவன் கிட்ட எங்கேயாவது ஓடி ஒளிஞ்சுக்க சொல்லு. என்னோட தோட்டா அவனை தேடிட்டு இருக்கு.
பவேரியா குரூப், கிவேரியா குரூப் எந்த மூல முடுக்குல ஒளிஞ்சிருந்தாலும் அவங்கள தேடி கண்டுபிடிச்சு அவங்கள கண்டந்துண்டமா வெட்டி உங்க காலடியில போடுவேன் சார். அப்படி இல்லன்னா நான் குலசேகர பாண்டியனே இல்ல சார்.
அட போங்கடா.
அவனை கூட நம்பிடலாம், ஆனா ஒன்ன சுத்தமா நம்ப முடியாது.